ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீ பராசர பட்டார்யः ஸ்ரீரங்கேஷ புரோஹிதः ஸ்ரீவத்சாங்கசுத ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. சுவாமி பராசர பட்டர் ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு ஆச்சரியமான ஒரு பாஷ்யத்தை அருளி செய்திருக்கிறார். அதற்கு பகவத்குண தர்ப்பணம் என பெயரமைந்திருக்கிறது. எம்பெருமானுடைய குணங்களை பிரதிபலிக்கும் கண்ணாடி என பொருள்பட இதற்கு பெயர் அமைந்திருக்கிறது. இந்த ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம அத்தியாயம் மகாபாரதத்திலே ஒரு பகுதியாக இருக்கிறது. பாராசரியரான வேதவியாசர் அவர் அருளி செய்த மகாபாரதத்திலே சாரமான பகுதி ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமமும் ஸ்ரீமத் பகவத்கீதையும் என்று தெரிவிப்பார்கள். பொதுவாக மகாபாரதத்தை பூசல் பட்டோலை என்று ஆச்சாரியர்கள் தெரிவிப்பார்கள். போர் பற்றிய விஷயங்களே நிறைய இருக்கின்றன என்ன, ஆனாலும் அதிலே சாரமான பகுதி என்பது ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமமும் ஸ்ரீமத் பகவத்கீதையும். அதிலேயும் பகவத்கீதை காட்டிலும் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்துக்கு ஏத்தம் உண்டு. எம்பெருமானே நேர திருச்செவி சாத்தியது ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம். எம்பெருமான் அருளி செய்தது கீதை, அது தத்துவமான எம்பெருமான் அவன் அருளி செய்தது. ஆனால் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமோ தத்துவதர்ஷியான பீஷ்மாச்சாரியர் அருளி செய்தது என்று ஏற்றமானது சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட ஏற்றம் மிகுந்த ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்துக்கு பராசர பட்டருடைய பாஷ்யம் ஆச்சரியமாக அமைந்துள்ளது. எம்பெருமானுடைய குணங்களை சொல்லக்கூடிய திருநாமங்கள், அந்த திருநாமங்களை ஆச்சரியமாக கோத்திருக்கிறார். பல திருநாமங்கள் இந்த அவதாரத்தை பற்றியது, இந்த திருநாமங்கள் இந்த அவதாரத்தை பற்றியது என்று இப்படி தொகுத்திருக்கிறார். அதிலே பொதுவாக எல்லா அவதாரங்களையும் தெரிவிக்கும் பொழுது அத கூர்மமூர்த்திஹி, அத மத்ஸ்யமூர்த்திஹி, அத வராகமூர்த்திஹி, அத கிருஷ்ணாவதாரஹா என்று தெரிவிப்பர் பராசர பட்டர். ஆனால் பராசர பட்டர் மிகவும் ஆழ்ந்திருந்த அவதாரம் என்னால் அது ராமாவதாரம்தான். சக்கரவர்த்தி திருமகனிடத்திலே மிகுந்த ஈடுபாட்டை கொண்டவர் பராசர பட்டர். பராசர பட்டருக்கு நம்பெருமாளிடத்திலேயும் பெருமாளிடத்திலேயும் மிகுந்த ஈடுபாடு உண்டு. ஏடு வியாக்கியானத்திலேயும் நாம் காணும்படியாக இருக்கிறது. நம்மளையும் அருளி செய்திருக்கிறார்.
அந்த பக்ஷபாதத்தாலே ஸ்ரீராமாயண கட்டம் வரும்பொழுது, அதாவது ராம திருநாமங்கள், ராமனை குறிக்கக்கூடிய திருநாமங்கள் ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமத்திலே வரும்பொழுது இத உபரி மிருதசஞ்சீவனம் ராமவிருத்தாந்தம் என்னும் அத மிருதசஞ்சீவனம் ராமசரிதம் என்னும் அருள் செய்கிறார் பட்டர். 391வது திருநாமம் தொடங்கி பரர்திகி என்று தொடங்குகிறது. அதிலிருந்து ஒரு 16 திருநாமங்கள் ராமபிரானுடைய சரித்திரமாக அமைந்திருக்கின்றன என்று பட்டருடைய பாஷ்யம். அதை தொடங்கும் பொழுது மிருதசஞ்சீவனமான ராமனுடைய விருத்தாந்தம் இனி வருகிறது என்று அருளி செய்கிறார். மற்ற அவதாரங்களை பற்றி தெரிவிக்கும் பொழுது வருடங்களுடைய இந்த அவதாரம் அப்படின்னு தெரிவிப்பார். இந்த திருநாமங்கள் இந்த அவதாரத்தை குறிக்கின்றன என்று தெரிவிப்பார். இங்கே மிருதசஞ்சீவனமான ராமச்சரித்திரம் என்று அருளி செய்கிறார். மிருதசஞ்சீவனம் என்னால் போன உயிரையும் மீட்கவத்தாக இருக்கக்கூடிய பெருமாளுடைய திருநாமங்கள் அல்லது பெருமாளுடைய சரித்திரங்கள். பெருமாள் என்னாலே சக்கரவர்த்தி திருமகன் ராமன் தான், அவனுடைய திருநாமங்கள் என அருள் செய்கிறார். இத உபரி மிருதசஞ்சீவனம் ராமவிருத்தாந்தம் என்று பட்டருடைய இந்த ஸ்ரீசுக்தியை ஆச்சாரியர்கள் அருளிச்செயல் வியாக்கியானங்களிலே எடுத்தாண்டிருக்கிறார்கள். திருவாய்மொழியிலே 9ஆம் பத்து இன்னுயிர் செவல் என்கிற திருவாய்மொழியிலே ஒரு பாசுரம், உயிர்க்கது காலன் என்று உமையான் இறந்தேற்கு நீர்க்குயில் பைதல்காள் கண்ணன் நாமமே குழறிக் கொன்னீர் என்று வருகிறது. இங்கே கண்ணன் நாமமே குழறிக் கொன்னீர் என்கிற இடத்திலே நம்பிள்ளை பட்டருடைய இந்த ஸ்ரீசுக்தியை எடுத்தாண்டிருக்கிறார். அதாவது நம்மாழ்வார் ஒரு குயிலை வளர்க்கிறார். அந்த குயிலுக்கு சொல்லிக் கொடுக்கிறார், எம்பெருமானோடு சேர்ந்திருக்கும் பொழுது, இன்பத்தை அனுபவிக்கும் பொழுது கண்ணனுடைய திருநாமங்களை அந்த குயில் சொல்ல வேண்டுமாம். இதே நம்மாழ்வாராகிற பெண்பிள்ளை நாயகி எம்பெருமானை விட்டு பிரிந்து துன்பப்படும் பொழுது பெருமாளுடைய, அதாவது ராமனுடைய பெயரை சொல்ல வேணும் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இப்பொழுது பராங்குச நாயகியோ எம்பெருமானை விட்டு பிரிந்து துன்பப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த குயிலானது மாற்றி சொல்லிவிட்டது. அதாவது பெருமாளுடைய திருநாமத்தை சொல்ல வேண்டியிருக்க கண்ணனுடைய திருநாமத்தை சொல்லிவிட்டது. அதற்கு நம்மாழ்வார் கண்ணன் நாமே குழறி கொன்னீர் என்று இப்படி கொள்கிறீர்களே, இப்பொழுது சொல்ல வேண்டிய திருநாமம் என்ன? துன்பப்படும் பொழுது சொல்ல வேண்டிய திருநாமம் ராமனுடைய திருநாமம் என்று அங்கே காட்டப்பட்டிருக்கிறது. உயிர்க்கது காலன் என்று கண்ணனுடைய நாமம் அது துன்பம் மட்டும் செய்யாது, உயிரே போக்கிவிடும். உயிர்க்கது காலன் என்று தெரிவிக்கிறார்.
கண்ணன்னாமே குழறி குன்னீர் என்கிற இடத்திலே நம்மளுடைய ஸ்ரீசுக்தி தீரா மாத்தாலே நெஞ்சை புண்படுத்தி வைக்கும் கிருஷ்ணன் திருநாமங்களையே அவ்வியக்தமாக சொல்லி முடித்திகோள் கிருதசஞ்சீவனமான ராமகுணங்களை ஒரு கால் சொன்னால் ஆகாதோ என்று அருளி செய்கிறார். இது பராசர பட்டருடைய இந்த ஸ்ரீசுக்தியை கொண்டே நம்பிள்ளை அருளி செய்திருக்கிறார். இதே போல திருப்பாவை வியாக்கியானத்திலும் கனைத்துளங்கத்தருமைங்கிற பாசுரத்திலே சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செத்த மனத்துக்கினியான் என்கிற இடத்திலே, மனத்துக்கினியான் என்கிற இடத்திலே இந்த பட்டருடைய ஸ்ரீசுக்தியை திருப்பாவை வியாக்கியாதாக்கள் அனைவருமே, அதாவது பெரியவாச்சான் பிள்ளை, அழகியமணவாள பெருமாள் நாயனார், ஆய் ஜனன்யாச்சாரிய சுவாமி மூன்று வியாக்கியாதாக்களுமே இந்த பட்டருடைய ஸ்ரீசுக்தியை எடுத்து ஆண்டிருக்கிறார்கள். மேலும் திருவாய்மொழி 3ஆம் பத்து 6ஆம் திருவாய்மொழி செய்யதாமரை கண்ணனா என்கிற திருவாய்மொழியிலே 8வது பாசுரத்திலே தயரதற்கு மகன் தன்னை அன்னி மத்தியிலேன் தஞ்சமாகவே என்று ஆழ்வார் அருளி செய்கிறார். இதை பார்த்து ஆச்சாரியர்கள் பட்டரிடத்திலே தெரிவித்தார்களாம். அதாவது இந்த ஆழ்வாருக்கு இதேதான் வேலை, ஒவ்வொரு அவதாரத்திலும் இப்படி தெரிவித்துக் கொண்டுதான் இருப்பர். அதாவது சீயர் நஞ்சீயர் தெரிவிக்கிறாராம், இவர் புக்கவிடமெங்கும் இப்படியே சொல்லுவர், இவருக்கு இது பணியிலே என்று தெரிவிக்கிறாராம். அதாவது இந்த பாசுரத்திலே தயரதற்கு மகன் என்று தயரதன் மகனாக சக்கரவர்த்தி திருமகனாக எம்பெருமான் இருக்கிறானே, அவனே தஞ்சம், அவனே போக்யன், அவனே தஞ்சம் என்று அருள் செய்திருக்கிறார் ஆழ்வார். ஆனால் இதே ஆழ்வார் ஞானப்பிரான எல்லால் இல்லை நான் கண்ட நல்லது என அவரே தெரிவித்திருக்கிறார். அதே போல வானவர் ஏத்தே எண்ணி என்னும் கண்ணனல்லால் இல்லை கண்டீர் என ஒவ்வொரு அவதாரத்திலே புக்கு அனுபவித்தாலும் இதையே சொல்லுவர் என்று தெரிவித்தராம். அதற்கு பட்டர், இவர் மற்றோரிடத்தில் தலை நீட்டுவது பாவனத்துவத்தை பற்றா, இவர் தஞ்சமாக நினைத்திருப்பது சக்கரவர்த்தி திருமகனையே என்று அருளி செய்தாராம். அதாவது நம்மாழ்வாருக்கு திருவுள்ளம் யாரு போக்கியதை அதிகமாக இருக்கு யாரிடத்திலே என்னால் பெருமாளிடத்திலே, சக்கரவர்த்தி திருமகனிடத்திலே தான் இருக்கிறது, அதனாலே அவரை பத்துகிறார். மற்ற இடங்களை தலை நீட்டுவது பாவனத்துவத்தை பற்றா என்று இங்கே மேலே வியாக்கியானம் சொல்லுகிறது. அதிலேயே பட்டர் ராமாவதாரத்தில் பக்ஷபாதத்தாலே அருளி செய்வது கேட்கைக்காக என்று சுவையாக ஒரு நிகழ்ச்சியும் சொல்லப்படுகிறது. சிறியாத்தான் என்பவர் பெருமாளிடத்துக்கு எவ்வளவோ ஏத்தங்கள் இருந்தாலும் கண்ணனுக்கு எதை ஏத்தமாக சொல்கிறார்கள்னால் கழுத்திலே ஓலை கட்டி தூது போன அந்த ஏத்தம் நீர்மை இருக்கே, அது என்னதான் இருந்தாலும் சக்கரவர்த்தி திருமகனுக்கு கிடையாதே என்று தெரிவித்தாராம் பட்டரிடத்திலே. அப்ப பட்டர் தெரிவிக்கிறாராம், அதுவோ பெருமாள் தூது போகாம எண்ணுகான். பெருமாள் தூது போக மாட்டேன்னு சொல்ல மாட்டார். ஆனா இக்ஷ்வாகு வம்சியராக இருக்கக்கூடியவரை யாரும் தூது அனுப்ப மாட்டார்கள்.
அதனால தான் அதே எம்பெருமான் கிருஷ்ணனாக தாழ்ந்து அவதரித்தான். தூது போகும்படியாக அவனே பின்னோர் தூது ஆதிமன்னர்க்காகி பெருள்ளாற்றார் இன்னார் தூதன் என நின்னான் என அருளி செய்கிறாராம் பட்டர் அருளி செய்கிறார். ஆக ராமாவதாரத்திலே மிகவும் பக்ஷபாதம் கொண்டவர் பட்டர் என்று இந்த வியாக்கியானங்களிலும் தெரிகிறது. அதற்கேற்றாற் போலேயே இந்த ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம பாஷ்யத்திலும் ராமாவதாரபரமான திருநாமங்கள் வருகிற சமயத்திலே ம்ருதசஞ்சீவனம் ராமவிருத்தாந்தம் என்னும் ம்ருதசஞ்சீவனம் ராமச்சரிதம் என்னும் அருளி செய்கிறார். பரர்திஹி என்று தொடங்கி ஒரு 16 திருநாமங்கள் ராமச்சரித்திரத்தை தெரிவிக்கிறான் என. மேலும் பின்னரும் நிறைய திருநாமங்கள் ராமாவதாரத்தை பற்றி இருக்கின்றன. முக்கியமாக இந்த 16 திருநாமங்களிலே சிற்சில திருநாமங்களுடைய அர்த்தத்தை இப்பொழுது விண்ணப்பம் பண்ணுகிறேன். 390வது திருநாமம் பரர்திஹி, மேலான குணபூர்த்தி உள்ளவன் என்ற அர்த்தம். பொதுவாக இந்த இடத்துல செல்வம் உள்ளவன் என்றுதான் அர்த்தம். ஆனாலும் எம்பெருமானுக்கு செல்வமாவது என்ன என்னால் அவனுடைய குணபூர்த்தி தான். அதனாலே மேலான குணபூர்த்தியை உடையவன் எம்பெருமான் என்று இங்கே பரர்திஹி என்ற திருநாமத்துக்கு அர்த்தம் அருளி செய்கிறார் சுவாமி பராசர பட்டர். அதாவது எம்பெருமான் ராமாவதாரத்திலே காட்டிய குணபூர்த்தி வேற எந்த அவதாரத்திலும் இல்லை என்று சொல்லும்படியாக இருக்கிறது. ஸ்ரீராமாயணமே எப்படி தொடங்குகிறது என்று பார்த்தால் வால்மீகியினுடைய கேள்விகளிலே தொடங்குகிறது. 16 குணங்களை சொல்லி இந்த குணங்கள் தற்பொழுது இந்த உலகத்திலே யாரிடத்திலே இருக்கிறது என்று வால்மீகி கேட்க, அதற்கு நாரத பகவான் இக்ஷ்வாகு வம்ச பிரபவா ராமோ நாம ஜனைஸ்ருதா என்று இந்த குணங்கள் எல்லாம் தசரத குமாரனான புத்திரனான சக்கரவர்த்தி திருமகனான எம்பெருமானிடத்திலேயே பொருந்தி இருக்கிறது என்று அருள் செய்கிறார். ஆக அதிலே முதலே குணவான் கோ குணவான் என்றுதான் கேள்வி கேட்கிறார். இங்கே குணமாவது சௌசீல்யம் என்று ஆச்சாரியர்கள் அருளி செய்வார்கள். எம்பெருமானே அதாவது ராமாவதாரத்தில் காட்டிய குணம் என்ன என்னால் சௌசீல்யம் என்று சொல்லுவார்கள். சௌசீல்யம் தத்துவம் என பராசர பட்டர் அருளி செய்கிறார். இப்படி மிகவும் உயர்ந்தவன் தாழ்ந்தவர்களோட ஒரு நீராக கலந்து பழகுவது என்பது சௌசீல்யம் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட குணபூர்த்தியை உடையவன் சக்கரவர்த்தி திருமகன் என்று. மேலும் தசரதன் சக்கரவர்த்தி பெருமாளுக்கு முடிசூட்ட வேணும் என்று ஆசைப்படுகிறான். சரி, இது நாமாக செய்ததாக இருக்கக்கூடாது, மக்களிடத்திலே கேட்க வேணும் என்று நினைக்கிறான். அப்பொழுது இந்த அயோத்தியாவாசி ஜனங்கள் எல்லாரும் முதல்ல ராமனுக்கு முடிசூட்ட வேணும் என்று தங்களுடைய ஆதரவை தெரிவித்தார்களாம். உனக்கு பல வருஷங்களாக நீ ஆட்சி செய்து விட்டாய், நீ கிழவனாக இருக்கிறாய், நீ முதல்ல ஒழிந்து போ, முதல்ல சக்கரவர்த்தி திருமகனுக்கு பட்டம் கட்ட வேணும் என்று தெரிவித்தார்களாம். அப்பொழுது சக்கரவர்த்தி இவருடைய நினைவை அறிவதற்காக, நான் நல்ல ஆட்சிதானே புரிந்தேன், சரி அதற்குள்ள என்ன அவசரம்னு கேட்கலாம், இல்லை உங்களுடைய இஷ்டம் என்று சொல்லலாம். இப்படி இருக்க என்னை முதல்ல கிளம்ப சொல்லி என்னுடைய புத்திரனான ராமனுக்கு முடிசூட்ட வேணும் என்று சொல்லுகிறீர்களே, நான் நல்லாட்சி தானே புரிந்தேன் என்று இவருடைய கருத்தை அறிவதற்காக தெரிவித்தானாம். சக்கரவர்த்தி கேட்டான். பொழுது அந்த மக்கள் எல்லாரும் கூடி பகவோன் நிருப கல்யாண குணாக புத்திரசே சந்தித்தே என்று தெரிவித்தார்கள். இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை ஆச்சரியமாக நம்பிள்ளை உருகுமால் நெஞ்சம் என்கிற 9ஆம் பத்து திருவாய்மொழி பிரவேசத்திலே அருளி செய்கிறார். அதாவது பகவோன் நிருபா சக்கரவர்த்தி பெருமாளை திருவபிஷேகம் பண்ண வேணும் என்று கோழி நாம் 60,000 ஆண்டு கூட ஒரு தலை மிதிக்க ஒரு தலை கிளற இப்படி வருந்தி அடிமைப்படுத்தின ராஜ்யத்தை இன்னும் சிறியவன் தலையில் வைத்தால் இது பொறுக்குமோ என்று பார்த்து, இவ்வளவு கஷ்டப்பட்டு இத்தனை நாள் நாம் ராஜ்யத்தை ஆண்டிருக்கிறோம். பெருமாள் மிகவும் இளையவர், சிறிய வயதுடையவர், அவராலே இந்த ராஜ்யபாரத்தை தாங்க முடியுமா என்று பார்த்து, சரி இது மக்கள்கிட்ட விசாரித்து செய்வோம் என்று, இது தன்னை நாட்டோடே சேர விசாரித்து செய்வோம் என்று ராஜலோகத்தோடே கூட்டின விடத்து. பொழுது விமானம் கம்பயன்னிவா என்று ஸ்லோகம். அவர்கள் செய்த ஆரவாரம் அந்த அரண்மனையை இடிந்து விழுந்து விடும் போல இருந்ததாம். மீண்டும் அந்த அரண்மனையை கட்ட வேண்டும் போல அவ்வளவு பெரிய ஆரவாரம் இந்த மக்கள் செய்தார்கள். சக்கரவர்த்தி மாளிகை அழித்து செய்ய வேணும்படி ஆர்த்து கொள்ளா அத்தை கேட்டு நாம் நினைத்த காரியம் வாய்க்கப் போயிற்று. ஆனாலும் இவர்கள் நினைவு தன்னை இவர்கள் வாக்காலே சொல்ல கேட்டால் ஆகாதோ என்னமத்தை பத்த வரிகோள் கதம் நு மையி தர்மேனா என்று 60,000 ஆண்டு சிறியத்தை பெரியது நலியாதபடி பூமி பரப்படைய நோக்கிக் கொண்டு இப்படி முத்தின் குடைநிழலிலே தெரிந்து, எனக்கென்ன ஒரு சுகம் கோலாதே, எனக்குன்னு ஒரு சுகத்தை இல்லாமல் உங்களுடைய ரட்சண தர்மத்தையே செய்து கொண்டு வந்தேன். நான் ஒரு வார்த்தை கேட்டவிடத்து நீங்களாம் என்ன சொல்லியிருக்கணும்? இப்போது நீ இருக்க செய்தே வேணுமா, நீ இருக்கே போரும் இல்லை, அப்புறம் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்லை கிரமத்திலே செய்து கொள்கிறோம் என்னுதல் அந்நியே காரியமாக செய்யலாகாதோ, சரி நீ விருப்பப்படுகிறீர்னா அதன்படி செய்யலாம் என்ன இப்படி வார்த்தை சொல்ல அன்றைக்கு படுகொலை அடித்தவனை தப்ப ஒரு தார்மிகன் கீழே ஒதுங்க நினைப்பாரைப் போலே என்னை விட்டு, அதாவது ரொம்ப கொடுமைகளை செய்த ஒருவன் அவனிடத்திலேருந்து தப்பிக்கணுங்கிறதுக்காக ஒரு தார்மீகண்ட ஒதுங்குவாரை போல இப்படி என்னிடத்திலிருந்து தப்பித்து பெருமாளிடத்திலே செல்ல வேணும் என்கிறீர்களே, அதற்கு காரணம் என்ன? என் மகனே அமையும் என்று நீங்கள் விரும்புகைக்கு நான் உங்களுக்கு பண்ணின அபராதம் என்ன? நான் என்ன உங்களுக்கு அபராதம் செய்து விட்டேன் என்ன? நீ எங்களுக்கு பண்ணித்து ஒரு அபராதம் இல்லை. உன் மகனுடைய குணாபதானங்கள் இதுக்கடி. குணவானாய் இருப்பதொரு புத்திரனை பெற்று நாட்டை படுகொலை அடித்தாய்கான் பகவகா உன்னளவல்ல கான் ரக்ஷண தர்மத்தில் அவருக்கு உண்டான பாரிப்பு தாதுனாமிவா என்று மேலே செல்கிறது வியாக்கியானம். ஆச்சரியமாக எம்பெருமானுடைய குணங்களை தெரிவிப்பதாக இருக்கிறது இங்கே. அப்படி பரர்த்திகி என்று மேலான குணபூர்த்தியை உடையவன் பெருமாள் என்று காட்டப்பட்டிருக்கிறது. மேலும் பல ஸ்ரீராமாயண ஸ்லோகங்களை இங்கே உதாகரிக்கிறார் பட்டர். குணானாம் ஆக்கரோ மகான் என்று தாரையும் புகழ்கிறாள் பெருமாளை. அடுத்த திருநாமம் பரமஸ்பஷ்டகா, தனது பரத்வம் ஸ்பஷ்டமாய் தெரியும்படி விளங்குமவன் என்று வியாக்கியானம். அதாவது எம்பெருமான் இங்கே மனிதனாக அவதரித்திருந்தாலும் தன்னுடைய பரத்வமானது தெரியும்படியாக இருக்கிறது என காட்டப்பட்டிருக்கிறது. பிராட்டி அக்னி பிரவேசம் செய்தவுடன் தேவர்கள் எல்லாம் வந்து சேருகிறார்கள் அங்கே. இப்பொழுது தசரதனும் வந்து சேருகிறான். இப்பொழுது இளைய பெருமாளிடத்திலே பெருமாளுடைய வைபவங்களை தெரிவிக்கிறான் சக்கரவர்த்தி. இப்பொழுது இவனே சாட்சாத் பரபிரம்மம் என்று தேவர்கள் உயர்ந்த ரகசியமாக சொல்லியிருக்கிறார்கள் என அவன் வெளியிடுகிறான். அதே போல பிரம்மா வெளியிட்டார் என்று தெரிகிறது. இப்படி பல இடங்களிலேயும் அதே போல மண்டோதரி, தாரை என்ன இவர்கள் எல்லாரும் எம்பெருமானுடைய பரத்தத்தை கண்டார்கள் என்று தெரிகிறது. ஆக தனது பரத்துவம் ஸ்பஷ்டமாய் தெரியும்படி விளங்குபவன் என்று இந்த திருநாமத்தினுடைய அர்த்தம். அடுத்தது துஷ்டகா என்கிற திருநாமம். துஷ்டகான சந்துஷ்டகா, நல்ல மகிழ்ச்சி நிறைந்தவர் என அர்த்தம், பிரீத்தி அடைந்தவன் என அர்த்தம். எம்பெருமான் தனக்கு ஒரு தந்தை இல்லை என்று ஒரு குறையாம எம்பெருமானுக்கு. பிதரம் ரோச்சயாமாச ததா தசரதம் நிருபம் என்று யாருக்கு நாம் குழந்தையாக பிறக்கலாம் என்று பார்த்து கொண்டே வந்தானாம். வந்து தசரதன் தான் இதற்கு சரியான சக்கரவர்த்தி தான் என்று சக்கரவர்த்தி மகனாக வந்து அவதரித்தான். தன்னுடைய துக்கம் நீங்க பெற்றான், மகிழ்ச்சியாய் அடைந்தான் என்று சொல்லலாம். ஆத்மானம் மானுஷம் மன்யே ராமம் தசரதாத்மஜம் என்று தேவரிடத்திலையும் தெரிவிக்கிறான். அவர்கள் கடைசியிலே நீதான் நாராயணன் என்று தெரிவிக்க பொழுது நான் என்னை ஒரு மனிதனாகவே நினைக்கிறேன், நான் தசரதனுடைய மகன் என்று தெரிவித்தான் பிரம்மாவிடத்திலே. இப்படி மகிழ்ச்சியை நிறைந்தவர். அடுத்த திருநாமம் புஷ்டகா. புஷ்டகா என்னால் இப்படி மகா குணங்களால் பரிபூர்ணன், நிரம்பியவன் அர்த்தம்.
அடுத்த திருநாமம் சுபேக்ஷணஹா. சுபேக்ஷணஹா என்னால் சோபனமான பார்வையை உடையவர். அதாவது எம்பெருமானுடைய ஐஸ்வர்யம் இதற்கு முன் சொல்லப்பட்டது, சீலமானது சொல்லப்பட்டது. இப்படிப்பட்ட குணங்கள், விதமான ஐஸ்வர்யம், சீலம் முதலியவைகளின் அதிசயத்தை கோள் சொல்லும் அவையாக இருக்கக்கூடியது எம்பெருமானுடைய திருக்கண்கள். குளிர்ந்து விஷாலமாய் கம்பீரமாய் விளங்குகிற தாமரை போல இருக்கக்கூடிய திருக்கண்களை உடையவன் எம்பெருமான். அதாவது பெருமாளை பற்றி திருவடி பிராட்டியிடத்திலே தெரிவிக்கும் பொழுது முதலிலே அவனுடைய கண்ணழகிலே ஈடுபட்டமை தோத்த அருளி செய்கிறான். ராமஹா கமலபத்ராட்சா சர்வசத்துவ மனோகரஹா என்று. அதே போல ராமனை பிறர் காண்பதும் இனிது, ராமன் பிறரை காண்பதும் இனிதாயிருக்கும். முதலிலே ராமனை பிறர் காண்பது என்பது கண்ணழகை குறிப்பதாக இருக்கு. அதே போல ராமன் பிறரை காண்பது என்பது பெருமாளுடைய கட்டாட்சத்தை சொல்வதாக இருக்கிறது. இரண்டுமே சுபமாக இருக்கக்கூடியது, இனிதாக இருக்கக்கூடியவை. அதாவது தன்னை காண்பதும் தான் காண்பதும் இரண்டும் சுபமாய் இருக்கும்படி விளங்குபவன் சுபேக்ஷணகா என்கிற திருநாமத்துக்கு அர்த்தம். மேலும் சபரி சக்ஷுஷா தவ சௌமியேன பூதாஸ்மி ரகுநந்தனா என்று தெரிவிக்கிறார். பிராட்டியே லங்கையிலே சிறையிலே இருக்கும் பொழுது பெருமாளுடைய திருக்கண்களை பார்ப்பதை இழந்திருக்கிறேனே என்று வருந்தியதாக தெரிவிக்கிறாள். தம் பத்மதல திராட்சம் தன்யாக பஷ்யந்தி மேநாதம் பாக்கியவான்களாக இருக்கக்கூடியவர்கள் என்னுடைய நாதனுடைய திருக்கண்களை பார்க்கிறார்கள் என தான் எழுந்திருக்கிறாள். அந்த வருத்தம் தோண அருள் செய்கிறாள் பிராட்டி. இப்படி எல்லாரையும் வசீகரிக்கும்படியான சோபனமான பார்வையை உடையவர் பெருமாள் என்று சுபேக்ஷணா என்கிற திருநாமத்துக்கு அர்த்தம் அருளி செய்கிறார் சுவாமி பராசர பட்டர். அடுத்த திருநாமம் ராமஹா என்பது யாவரும் மகிழும்படி இருப்பவன். ரமயதீதி ராமஹா. பெருமாளை பார்த்தவுடனேயே வசிஷ்ட பகவான் பெயரிடுகிறார் ராமன் என்று தன்னை காண்பவர்களை மகிழ்விப்பவன் என அர்த்தம். மனத்துக்கினியான் என்று நாய்ச்சியாரும் அருளி செய்கிறார். சூர்பனகை, காது மூக்கு அறுபட்ட சூர்பனகை கூட தருணௌ ரூபசம்பன்னௌ சுகுமாரௌ மகாபலௌ புண்டரீக விஷாலாட்சௌ என்று அழகை கவி பாடினாள். இப்படி எல்லாரும் ஈடுபடும்படியாக எல்லாரையும் மகிழ்விப்பவனாக பெருமாள் இருப்பதனாலே உனக்கு ராமஹா என்று திருநாமம். அடுத்து விராமஹா என்கிற திருநாமம். இது ஆச்சரியமான ஒரு திருநாமமாக பட்டர் உடைய பாஷ்யத்திலிருந்து தெரிகிறது. விராமஹா என்னால் பிறரை ஓயச் செய்பவன் என அர்த்தம்.
எதை ஓயச் செய்பவன், யாரை ஓயச் செய்பவன்னால் வரங்களை அளிக்கக்கூடிய பிரம்மாதி தேவர்கள் அவர்களையும் ஓயச் செய்கிறான். அந்த வரங்களை பெற்ற ராவணாதிகள் அவர்களையும் ஓய்ந்து போகும்படி செய்கிறான். அந்த வரங்களையும் ஓய்ந்து போகும்படி செய்கிறான் என்று ஆச்சரியமாக காட்டுகிறார்கள் ஆச்சாரியர்கள். திருச்சந்தபுரத்திலே 116வது பாசுரம். மாறு செய்த வாழரக்கன் நாளுளப்பா அண்ணிலங்கை நீரு செய்து சென்னு கொண்டு வெண்ணி கொண்ட வீரனார் என்று அருளி செய்கிறார். இங்கே வாளரக்கன் என்று தெரிவிக்கப்படுகிறான் ராவணன். வாளரக்கன் என்னால் அது சிவனாலே கொடுக்கப்பட்ட வாளை உடையவன் ராவணன். அவனுக்கு ராமனுடைய பிரபாவம் எல்லாம் தெரியும், பெருமாளுடைய பிரபாவம் தெரியும், வீரம் தெரியும். பெருமாள் வாலியையே கொண்டு விட்டார் என்று தெரிந்தும் அந்த வாலியிடத்திலே தோற்றவன் ராவணன். அந்த வாலியை ஒரு பானத்தாலே எம்பெருமான் கொன்னான் என்று தெரிந்திருக்க செய்தேயும் அந்த வாலியை கொன்று அவ்வரசிலே மகாராஜரை அபிஷேகம் பண்ணினபடியை கேட்டிருக்க செய்தேயுமிரே எதிரிட்டது என்று பெரிய ஆச்சாரியனுடைய வியாக்கியானத்திலே அருளிச்செய்கிறார். அது எதனால என்னால் ருத்ரன் பக்கல் பெற்ற வாளை உடையவன். எனக்கென்ன ருத்ரனிடத்திலிருந்து வாளை பெற்றிருக்கிறேன். மேலும் பிரம்மா தனக்கு கொடுத்த ஆயுஷ் நாளுளப்பா என்று வாளை கொண்டு உடையவன், நாளை உடையவன், ஆயுஷை உடையவன். இப்படி வாளை பிரம்மாவிடத்திலிருந்து ஆயுஷையும் ருத்ரனிடத்திலிருந்தும் வாளையும் பெற்றவன் என்று விருமாந்திருந்தான். இதை கொடுத்த ஆயுஷையும் தனக்கு பலமாக விசேஷித்திருக்கையாலே நம் கையில் வாளிருக்க ஒருவராலும் ஜெயிக்க ஒண்ணாது, வரத்தால் வந்த ஆயுஷ் உண்டாயிருக்க ஒருவராலும் கொல்ல ஒண்ணாது என்றிருந்தான் ஆயுத்து. ஆச்சரியமாக வியாக்கியானம் அருளி செய்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை. வாளரக்கன் நாளுளப்பா, ராவணனுடைய அந்த வாளையும் ஆயுஷையும் முடிக்கைக்காக யாதொன்னை தனக்கு பலமாக விசேஷித்திருந்தான் அத்தையாயித்து அழித்தது என்று அருளி செய்கிறார். ஆக பிரம்மாதிகள் அவர்கள் ஓயும்படியாக, அவர்கள் கொடுத்த வரங்கள் ஓயும்படியாக, வரத்தை பெற்றவனான ராவணாதிகள் ஓயும்படியாக இப்படி பிறரை ஓயச் செய்பவன் எம்பெருமான் என்று விராமகா என்பதற்கு அர்த்தமாக அருளி செய்கிறார் பராசர பட்டர். மேலும் ஒரு ஸ்லோகமானது காட்டப்படுகிறது. பிரம்மா ஸ்வயம்பூ சதுராணனோவா ருத்ரஸ்திரிநேத்திரஸ்திரிபுராந்தகோவா இந்திரோ மகேந்திர சுரநாயகோவா திராத்தும் ந சக்தா யுதி ராமவத்தியம் என்று. இது திருவடி ராவணனுக்கு உபதேசம் செய்கிறார். பொழுது பெருமாள் ஒருவனை கொல்ல வேணும் என்று எண்ணிவிட்டால் பிரம்மா ஸ்வயம்பூ என்று பெயர் படைத்த நான்முகனான பிரம்மாவாலேயும் காப்பாற்ற முடியாது.
ருத்ரனானவன் திரிபுராந்தகன் என்று சொல்லப்படுகிறவன், மூன்று கண்களை உடையவன், அவனாலும் காப்பாற்ற முடியாது. மகேந்திரனாக தேவர்களுக்கு தலைவனான இந்திரனாலும் காப்பாற்ற முடியாது. ராமன் ஒருவனை கொல்ல வேணும் என்று எண்ணிவிட்டாள் என்று தெரிவிக்கிறார். இங்கே நாம் இந்த வரிசையை காண வேணும். முதலிலே பிரம்மா, பிறகு ருத்ரன், பிறகு இந்திரன் என்று கிரமம் இருக்கிறது. ஆனாலும் இது பாட்டக்கிரமம். அர்த்த கிரமம் முதலிலே இந்திரனாலே காப்பாற்ற முடியாது. சரி, இந்திரனால முடியலன்னா பரவாயில்ல, ருத்ரன் காப்பாற்றுவானா? ருத்ரனாலும் காப்பாற்ற முடியாது. சரி, ருத்ரனால முடியலன்னா அவனுடைய தந்தை பிரம்மா இருக்காரு அப்படின்னா பிரம்மாவாலும் காப்பாற்ற முடியாது என அர்த்த கிரமத்தை மாற்றிக்கொள்ள வேணும் என ஆச்சாரியர்கள் தெரிவிப்பார்கள். இதனாலே என்னால் வேதமானது ஸ்ரீராமாயணமாக அவதரித்தது என்று சொல்லுவார்கள். அதனாலே வேதமானது சப்ரம்மா சசிவகா சேந்திரஹா என்று இந்த ஒரு வரிசையிலே சொல்லியிருக்கிறபடியினாலே அதே வரிசையிலேயே வேதத்துக்கு உபபிரமணமான ஸ்ரீராமாயணமும் அதே வரிசையிலேயே இந்த ஸ்லோகமானது அமைந்திருக்கிறது என்று கூறுவர்கள் நிர்வாகம். ஆக இது திருவடியுடைய வாக்காலே வருகிறது. பிரம்மாவாலேயோ ருத்ரனாலேயோ இந்திரனாலேயோ காப்பாற்ற முடியாது, எம்பெருமான் ஒருவனை அழிக்க வேணும் என்று நிச்சயித்து விட்டார் என்று இந்த ஸ்லோகத்தையும் உதாகரிக்கிறார் சுவாமி பராசர பட்டர். அடுத்து விரதகா என்கிற திருநாமம், ஆசையை ஒழித்திருப்பவன். ரதி என்னால் ஆசை, விரதகா என்று ஆசையை ஒழித்திருப்பவன் எம்பெருமான். அவனுக்கு இன்றைய தினம் ராஜ்யம் என்று சொன்னாலும் அதற்காக மிகவும் சந்தோஷப்படவும் இல்லை. நீ காட்டிற்குத்தான் செல்ல வேணும் என்று சொன்னாலும் அதற்கும் வருத்தப்படாமல் எம்பெருமான் ஆசையை ஒழித்திருப்பவன் என்பதை காட்டுகிறான். மேலும் லங்கையை அழித்தான். அந்த அரசாட்சியிலே ஆசை இல்லாமல் விபீஷணனுக்கு கொடுத்தான். வாலியை கொன்னான், அவனுடைய தம்பிக்கு ராஜ்யத்தை கொடுத்தான் என்று ஆசை இல்லாமல் எம்பெருமான் இருக்கிறான் என்பதை விரதகா என்கிற திருநாமம் காட்டுகிறது. அடுத்தது மார்கஹா. மார்கஹா என்னால் தேடப்படுபவன். பரத்வாஜர் முதலிய ரிஷிகளாலே தேடப்பட்டவன் எம்பெருமான் என காட்டப்படுகிறது. அதாவது உபாயம், எம்பெருமானே கதி என்பதும் இங்கே காட்டப்படுகிறது. மேலும் வேறொரு பாட்டமானது இருக்கிறது. விரதகா மார்கஹா என்பது தனித்தனியான திருநாமங்களாக இல்லாமல் விரஜோ மார்கஹா என திருநாமமாக சேர்த்து ஒரு பாட்டம் இருக்கிறது. அதற்கு அர்த்தம் அருளி செய்கிறார் சுவாமி பராசர பட்டர். அதாவது தன்னை அண்டினவருக்கு தோஷமற்ற மார்க்கமாயிருப்பவன் என்று. விரஜோ மார்கா என்னால் ரஜச தமசில்லாத ஒரு மார்க்கம் என்ன என்னால் அர்ச்சராதி கதி, அந்த கதியை காட்டக்கூடியவன் எம்பெருமான். ஜடாயுவுக்கு மோட்சத்தை அளித்தான் எம்பெருமான், கஜலோகான் அனுத்தமான் என்ன. இப்படி விரஜோ மார்கா என்று வைகுந்தத்தை காட்டக்கூடியவனாக இருக்கிறான்.
இது ஆழ்வாருடைய அருளி செயலை கொண்டே பட்டர் இவ்வாறு அருளி செய்திருக்க வேணும் என்று தோத்துகிறது. மூன்றாம் திருவந்தாதியிலே ஒரு பாசுரம், அவனே கலங்கா பெருநகரம் காட்டுவான் கண்டீர் இலங்காபுரம் எரித்தான் எய்து என்று. இது 51வது பாசுரம். இங்கே அவனே வியாக்கியானத்திலே பரமபதம் அவனே காட்ட காணுமத்தனை ஸ்வயத்தனத்தால் காண்பார்க்கு காணப்போகாது. அதற்கு ஒரு திருஷ்டாந்தம், லங்கையை அழித்து பிராட்டியை பெருகைக்கு எத்தனம் பண்ணினாலும் தானே என்று இங்கே ஆழ்வார் காட்டுகிறார். அவனே கலங்கா பெருநகரம் காட்டுவான் கண்டீர் இலங்காபுரம் எரித்தான் எய்து என்று இது ராமாவதாரத்திலே எம்பெருமான் செய்த செயலை சொல்லி அவனே கலங்கா பெருநகரமான, கலங்கா பெருநகரம் என்பது இங்கே பரமபதம், அதை காட்டுவான் என்ன இங்கே ஆழ்வார் அருளி செய்திருக்கிறார். அதை அடியொத்தியே பட்டரும் விரஜோ மார்கா என்கிற திருநாமத்திற்கு அர்த்தம் அருளி செய்திருக்கிறார். இப்படி சில திருநாமங்களுடைய அர்த்தங்களை அடியேன் விண்ணப்பம் பண்ணினேன். எவ்வளவோ குற்றங்கள் இருந்திருக்கும், அவைகளை பொறுத்தருளுமாறு பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.